Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் நம்ம சாரதா எல்லாருக்கிட்டையும் எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துட்டுருக்காங்க. விஜயை பற்றி நம்ம சாரதா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா விஜய் போகிற ரூட் சரியில்லை. நானும் விஜயும் சேர்ந்து ஏதாவது பிளான் பண்ணி தான் அம்மாவோட மனசை மாற்றணும், அம்மாவுக்கு புரிய வைக்கணும். அதனால் நீ விஜய் கிட்ட போய் இரு, உங்ககிட்ட பேசுகிற சாக்கில் வந்து வந்து நான் விஜய் கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது சாரதா கிட்ட எப்படி நான் பேச முடியும், நான் போகிறேன்னு சொன்னால் விட மாட்டாளே அப்படின்றாங்க பாட்டி. அதுக்கு நானும் என் புருஷனும் ஒன்று சேரணும்னு நீ ஆசைப்படுறல, பேசாமல் என் அம்மா கூட சண்டை போட்டுரு, நீ என் பேரன் வீட்டுக்கு போகிறேன்னு போயிரு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி இருடி, உன் அம்மா வரட்டும் பேசுகிறேன் அப்படின்ட்டு. இப்போ சாரதா வந்த உடனே நீ செய்கிற சாப்பாடே எனக்கு பிடிக்கல, என் மக வீட்டிலே இருந்திருக்கலாம் போல அப்படின்லாம் சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்படி ஒன்றும் நீங்கள் சகிச்சுக்கிட்டு இங்கே இருக்க வேண்டாம், குமரன் கிட்ட சொல்கிறேன், நீங்கள் போங்க கிளம்புங்க, உங்களுக்கெல்லாம் இதுக்கு மேலே நான் வடிச்சு கொட்டணும்னு எனக்கு அவசியம் இல்லை அப்படின்ட்டு சாரதா ஏற்கனவே கடுப்பில் இருந்ததுனால வார்த்தை விட்டுடுறாங்க. ஓ உனக்கு அவ்வளோ சலுப்பாக இருக்கா, சரி விடு, நான் எவனும் என்னை கூட்டிகிட்டு போயெல்லாம் விட தேவையில்லை, இதோ பக்கத்தில் என் பேரன் இருக்கான், அவனுக்கு போய் சாப்பாடு செஞ்சு போட்டுக்கிட்டு நான் அவன் கூட இருக்கேன் அப்படின்னு சொல்லி கிளம்பிடுறாங்க. பாட்டிக்கிட்ட பேசாமல் என்னால் இருக்க முடியாதுன்னு சொல்லி பாட்டிக்கிட்ட பேசுகிற சாக்கில் அடிக்கடி விஜய் கிட்ட பேசிட்டு வராங்க. இது சாரதாவுக்குமே கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சுதான் இருக்குது. ஆனால் நம்ம விஜய்க்கு திடீர்னு ஆஃபீஸ் போனவர் ஆக்சிடென்ட் ஆகிட்டாருன்னு சொல்லி ஃபோன் வருது. காவேரியும் பாட்டியும் பதறி அடிச்சுக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. விஷயம் தெரிஞ்சு சாரதாவும் கிளம்பி போகிறாங்க. ஆக்சுவலாக விஜய்க்கு கையில் கால்லன்னு ஃபுல்லாக நிறைய அடிபட்டிருக்கு, தலையில் பெரிய ஒரு கட்டாக போட்டாங்க. இப்போது சாரதாவுக்கு சந்தேகமாக இருக்குது, இது ஒன்றும் ஒரிஜினல் கட்டு மாதிரி இல்லையே அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. உடனே பாட்டி வந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்க. இது எல்லாமே டோட்டலாகவே ஒரு செட்டப் தான், காவேரியோட பிளான் தான், அம்மாவோட அனுதாபத்தை சம்பாதிக்கணும், அவங்க காவேரி விஜய் கூட அனுப்பிச்சிருந்தா இப்படி ஆயிருக்காதெல்லாம் அவங்க நினைக்கணும் அப்படின்லாம் சொல்லிட்டு சாரதா கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா டோட்டலாகவே வேஸ்ட் ஆகிடும். இதுக்கப்புறம் என்னங்கிறத வெயிட்.